Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஆசிரியத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் நாலாம் வசனம், துயரப்படுகிற மனுஷன் பாக்கியவான், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், துயரப்படுகிற மனுஷன் பாக்கியவான், ஆறுதல் அடைவார். நம்முடைய வாழ்க்கையில் ஆறுதலே இல்லையே என்று சொல்லி துயரத்தோடு இருக்கிறவங்களை கர்த்தர் ரொம்ப பாக்கியவான் அமைச்சர். வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாதபடி சோர்வோடு இருக்கிறவங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், ஆறுதல் தருகிறவர். என்னென்ன காரியத்தில் நீங்கள் கலங்கி வேதனைப்பட்டு கண்ணீரோடு இருக்கீங்களோ தேவனை விசுவாசிங்க, அவரை நம்புங்க. அவர் உங்கள் குடும்பத்தில் ஆறுதலை தந்து நீங்கள் தோற்று போன காரியத்தில் விடுதலை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, சோத்தரிக்கிறோம் அன்பான இயேசு சுவாமி, இந்த வேளையில் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். ஆவியானவரே, ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுடைய நன்மைகளை அற்புதங்களை செய்யுங்கப்பா. துயரத்தோடு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஆறுதலை கொடுங்கப்பா. கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கு, அதில்ப்பா வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை பாக்கியவானாய் நீங்கள் மாற்றுங்கப்பா. என்னென்ன சூழ்நிலை, என்னென்ன காரியத்தில் ஆவியானவரே இவங்க வீடுகளில் துக்கத்தோடு கண்ணீரோடு வியாகுலத்தோடு இருக்காங்களா ஆண்டவரே, இந்த காரியத்திலலாம் ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் ஒரு பரிபூர்ண ஒரு விடுதலைகளை, வெற்றிகளை, அற்புதங்களை, மகிழ்ச்சிகளை நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.